கார்கில் யுத்தத்தில் போராடி தன் உயிரை விட்ட மரியாதைக்குரிய அருணாச்சலம் என்கிற ராணுவ வீரருக்கு ஒரு இறுதி ஊர்வலம் நடக்குது. அந்த ஊர்க்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அவருடைய உடலை ஊரெல்லாம் எடுத்து சென்று அந்த இறுதி மரியாதையை நடத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வயதான பாட்டி பூக்கடை வச்சிருக்காங்க. தான் பக்கத்து கடைக்காரர்கிட்ட கேக்குறாங்க, யார் இவருன்னு. இவர்னாலதான் பாட்டி நாம இன்னைக்கு உயிரோட இருக்கோம். கார்கில்ன்ற யுத்தத்துல போராடி தன்னுடைய உயிரை விட்ட ஒரு மிகப்பெரிய ராணுவ வீரர்னு சொல்றாரு. இவங்க உடனே யோசிக்காம அவங்க பூக்கடையில இருக்கக்கூடிய அத்தனை பூவையும் எடுத்து சென்று அந்த அருணாச்சலம் என்கிற அந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அத்தனை பூவையும் அவர் மேல அவருடைய உடலின் மீது தூவிட்டு வர்றாங்க. இப்ப பக்கத்து கடைக்காரர் கேக்குறாரு, ஏன் பாட்டி எல்லா பூவையும் கொண்டு போய் அங்க மரியாதை செலுத்திட்டியே, இந்த பூவெல்லாம் வித்தாதானே உனக்கு சாப்பாடே, அத்தனை பூவையும் போட்டுட்டே இப்ப நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவன்? அந்த பாட்டி சொன்ன வார்த்தை, நமக்காக அந்த பிள்ளை உயிரையே விட்டுருக்கு, அந்த பிள்ளைக்காக நம்ம ஒருவேளை சாப்பாடை விட முடியாதான்னு அந்த பாட்டி கேட்டாங்களாங்க. இந்த மனிதமும் கருணையும் எல்லா மனிதர்களுக்கும் இருந்து விட்டால் நமக்கு ராணுவமே தேவைப்படாது.